இங்கே பாரு குட்டி பிள்ளை, இங்கே பாரு. ஏய், ஆமாம், இவர் நல்லா வளர்ந்துட்டார்.
இதை விட அது நல்லா வளர்ந்துச்சுல.
செல்லுக்குட்டி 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 செல்லுக்குட்டி.
ஆனால் உஷாரு தின்றதுல எல்லாம்.
ஓய், இங்கே பாரு.
தடுப்பு பண்ணியே சாப்பிடுவோம் அழகாக உட்காந்துக்கிட்டு.
மியா, நீ பாரு. மியா பாருங்க, தங்க பிள்ளை. இப்போ பாரு, அவர் இப்படி போட்டு கட்டு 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 கட்டுன்னு பண்ணார். சரிங்களா? இப்படியே பண்ணோம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ஒன்றும் விளையாடுவார். ஆனால் நான் வாயில் தான் அடிக்க போகிறேன் இப்போ நான்.
கையை பாரு, க்ளவுஸ் போட்ட மாதிரி இருக்கும்.
க்ளவுஸ் போட்ட மாதிரி இல்லைங்க, இது பராண்டுது.
கரேன்னு அந்த கருப்பா
பராண்டுது இது. அச்சுக்குட்டி சப்பை சிப் சப்பை சிப் சிப்பு அடி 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 விழ போகுது.
விரியும் அப்படியே கை வரலும். இது விரியாது.
இங்க பார், இரு, நான் உன்னை விளாடணும் அதானே உங்ககிட்ட. விளையாடு. ஜோ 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 ஜோ. செல்லுமே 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 செல்லுமே. அதேங்க அந்த மியாங்க. மியாவ் மியா குட்டி வாங்க.
ஏய் ஏய்.
தங்கம் அது அந்த அங்கே இருக்குது, அந்த இருக்குது அந்த தங்கம். பட்டே, ஏய் தூங்கு மஞ்சி, தூங்கு மஞ்சிங்க வா. இவருக்கு எப்போ பார்த்தாலும் கையை பிடிச்சி விளாடணும். ம் ஆ ஆ ஆ சண்டை போடுங்க சண்டை போடுங்க சண்டை போடுங்க, சண்டை சண்டை. ஆ ஏய் போட்டு போட்டு போட்டு, சண்டை போடு சண்டை போடு. ஐயோ பார் பார், சண்டை பாரு சண்டை பார். இது ஒரு சோம்பேறி, அவர் நல்லா இருப்பார், இவர் சரியான சோம்பேறி. போட்டு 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 போட்டு. அடடடடா. ஏய் சண்டை போடுங்க, போடு போடு, அப்படி போய் மல்லுக்கட்டு. ம் சண்டையை பாரு, ஓட்டாங்க. ஏங்கப்பா எங்கே போகிறாங்க?